உள்ளுக்குள்ளே கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து நல்ல கர்ப்பப்பையையும் நம்மளுடைய உடம்பையும் சுத்தமாக்கக்கூடிய மருந்துகளாக தான் இருக்கும். அது கரெக்டாக நம்மளுக்கு வெளியேற்ற ஏற்ற பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையோடைய கட்டிகள் நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும், எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த திக்கன் எண்டோமெட்ரியம்லாம் திருப்பி திருப்பி நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப என்ன ஆகும்னா அடினோமயோசிஸ் பல்கி யூட்ரஸ் நம்மளுக்கு தெரியும். ஒரு மூலிகை எண்ணெய் வந்து கொடுப்போம். அந்த எண்ணெய் வந்து தினசரி காலையில் ஒரு அஞ்சு சொட்டு அளவு வெறும் வயிற்றுல நீர் ஆகாரத்தில் இருபது நாள் முப்பது நாள் நம்மளுக்கு ப்ளீடிங் இருந்தாலும் முழுமையாக அது நம்மளுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நின்றுச்சு அப்படின்னா தான் அடுத்தடுத்து நம்மளுக்கு வரக்கூடிய பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு ரெகுலராக இருக்கும். பீரியட்ஸ் வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள்னு பார்த்திங்கன்னா இந்த ஆயில், இந்த எண்ணெயை வந்து நம்ம